காலம் பதிலளிக்கும் என்று கடிகாரம் ஓடாமல் நிற்பதில்லை. பிரச்சனைகளை கண்டு காலத்தை குறை சொல்லி நாம் எதற்கும் காத்திருக்க வேண்டியதில்லை. துணிந்து செல்பவனுக்கு எப்போதும் வெற்றிதான். ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் வெற்றிக்காக போராடு. ஆனால் அந்த வெற்றியில் பிறரின் துன்பம் மட்டும் இருக்கவே கூடாது என்பதில் உறுதியாக செயல்படு. தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். மனதில் உறுதியை மட்டும் வை, கனவுகள் நனவாகும் காலம் வரும். உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகிறது. துணிந்து செல், துணிவுடன் வென்று விடலாம் வாழ்க்கையை. முடியாது என எதையும் விட்டுவிடாதே, முயன்று பார், நிச்சயம் முடியும். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும்போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. வயதை பின்னுக்கு தள்ளி வைராக்கியத்தோடு வாழும் வயதானவர்கள் ஒவ்வொரு வீட்டின் தன்னம்பிக்கை நாயகர்கள். வாய்ப்புகள் நம்மை கடந்து சென்றாலும் தொடர்ந்து முயற்சியுடன் பின்தொடர்ந்தால் திரும்பி பார்க்கும் நாம் விரும்பியபடியே நம்பிக்கையுடன். விழுந்தால் எழுவேன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பி ஏறக்கூடாது வாழ்க்கை என்னும் ஏணியில். எதிரி இல்லை என்றால் நீ இன்னும் இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். வெற்றி பெறும் நேரத்தை விட நாம் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. தோல்விகளை தழுவும் போது ஏமாற்றமென நினையாமல் மாற்றம் என நினையுங்கள். பாதிப்பு இருக்காது உங்களுக்கும் மனதிற்கும். இதுவும் கடந்து போகும். நன்றி, வணக்கம்.